விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தோனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். இருபத்தி ஏழாம் தேதி ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை, சித்திரை மாதம் பதினாலாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, நட்சத்திரம் என்ன, யாருக்கு சந்திராஷ்டமம், ராகுகாலம், யமகண்டம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனத்தினுடைய பயனுள்ள அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் கேட்ட நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்கிறார். திருதியை திதி காலை ஏழு மணி முப்பத்தி மூன்று நிமிடங்கள் வரைக்கும் நமக்காக இருக்கு. அதுக்கப்புறம் மேல் சதுர்த்தி திதி வந்துடுது. சித்தயோகம் கூடிய நாளாகவும் இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு மணி வரை. மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. பரணி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக கிழக்கு, பரிகார பொருளாக தயிர், வழிபட வேண்டிய தெய்வமாக மகா கணபதி. மகா கணபதி ஸ்மராமிங்கிற பாட்டை கேட்கறதும், அந்த விநாயக பெருமானோட ஆலயங்கள்ல தலையில கொட்டிக்கிறதும், தோப்புக்கரணங்கள் போடுறதும், மூன்று முறை மூன்று முறை அவரை மெதுவாக வலம் வருவதும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக நிச்சயம் கொடுத்துடும். இப்படி சந்திரன் கேட்ட நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு எப்படி இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் சார்? மேஷ ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் blue morning, blue coffee, blue tiffin sir ஒரே ப்ளூவா இருக்கு, இன்னைக்கு நீல கலர் ட்ரெஸ்ஸா, இன்னைக்கு நீல கலர் வஸ்திரமானு நம்ம நேயர்கள் கேட்கலாம். இந்த ப்ளூ சட்டைனாலே ஒரு வில்லகம் தான், அந்த ப்ளூ கலர்னாலே ஒரு வம்பு வழக்கு வாத விவாதங்கள் ஒரு கலாட்டா அப்படிங்கிறது நிச்சயம் இருக்கும். சார் தலை வலிக்குது அப்படின்னு ஒண்ணு நமக்கு யாரையாவது அடையாளம் தெரியாம போயிடும், இல்ல நம்மளே யாருக்காவது அடையாளம் தெரியாம போயிட்டேங்க, நான் தாங்க என்ன தெரியலையா, மறந்துட்டீங்களா அப்படின்னு ஞாபகப்படுத்த வேண்டிய தருணம் மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். சந்திரனே தன்னை தானே ஞாபகப்படுத்திக்கிறாரு, அப்புறம் நீங்களும் உங்களை நீங்க தானே ஞாபகப்படுத்திக்கணும். கணக்கு வழக்கெல்லாம் தப்பா போயிடும்னா பாத்துக்கங்களேன். அப்ப மனக்கணக்கு எல்லாம் ஒரு கணக்கு தான் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் மேஷராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்க ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த குரூப்ல டூப்பு, ஆமா சார் குரூப்ல இந்த டூப்பை கண்டுபிடிக்க வேண்டிய தருணம் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். அன்புக்குரிய துணை கிட்ட சந்தோஷமான ஒரு விஷயங்கள், கணவனா இருந்தா மனைவி கிட்டையும் மனைவியா இருந்தா கணவன் கிட்டையும் நல்ல கை கொடுத்து சந்தோஷமா சிரித்து பேச வேண்டிய தருணங்கள், ஒருவரை ஒருவர் சமாதானம் பண்ண வேண்டிய நிலை அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். சுமூகமான உறவு அப்படிங்கிறது, சுமூகமான நிலை அப்படிங்கிறது கணவன் மனைவி உறவுல அதிகமாக காணப்படும். மாமனார் மாமியார் மைத்துனர் இவங்களை பத்திலாம் நல்ல சந்தோஷமா பேச வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் ஜாஸ்தி இருந்துகிட்டே இருக்கும். பேச வேண்டிய இடத்துல கண்டிப்பா பேசிடுங்க. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேர்களை பொறுத்தவரை எதிரியினுடைய பலம் சற்று அதிகரித்து தான் இருக்கும். அப்ப என்ன பண்ணணும்னா நம்ம ஜம்முன்னுலாம் இருக்கக்கூடாது, கம்முன்னு இருந்துடணும். இருக்கிற இடம் தெரியாம இருந்துருங்க மிதுனராசி நேயர்களே. கையெல்லாம் தூக்கிடாதீங்க, தலையெல்லாம் எட்டி காட்டிடாதீங்க. ஏதாவது ஏதாவது வில்லங்கம்லாம் வந்துச்சு, இல்ல வில்லங்கம் வீராசாமிலாம் வந்தது, வம்பு கலாட்டாலாம் வந்தது, ஏதாவது கேள்வியெல்லாம் கேட்டாங்கன்னா, சாட்சிக்கெல்லாம் கூப்பிட்டாங்கன்னா நாக்கு தெல்லேதே எனக்கு தெரியாதே அப்படின்ட்டீங்கன்னா அது ரொம்ப நல்லது. இல்லைங்க நியாயம் பேசுறேன், நான் உண்மையை பேசுறேன், நான் தட்டி கேட்கிறேன் அப்படின்னு எடுத்து கேட்கிறேன், நான் நான் எடுத்துக்காட்டு சொல்றேன் அப்படின்னு பேசுனீங்கன்னா யாருக்காவது ஞானா உபதேசம், கீதா உபதேசம், அட்வைஸ் அட்வைஸ் அறிவுரை இதெல்லாம் பண்ணீங்கன்னா நீங்க தான் பொல்லாப்ப சந்திக்கிற மாதிரி இருக்கும். ஊரை திருத்துறது நம்ம வேலை கிடையாது மிதுனராசி நேர்களே, முடிஞ்சா நாம திருந்திப்போம். அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்தவரைக்கும் புண்ணிய காரியங்கள், பிரார்த்தனைகள், வழிபாடு, ஹனுமன் சுவாமியினுடைய வழிபாடு, ஆஞ்சநேயரோட வழிபாடு, ஹனுமன் சுவாமியினுடைய கோவில் பிரசாதங்கள், ஆஞ்சநேயர் சஞ்சீவி பர்வதத்தை தூக்கிட்டு இருக்கிற காட்சியை பார்க்கிறதோ, ஆஞ்ச ஹனுமன் சுவாமியினுடைய ஆலயங்கள்ல இருக்கிற கூட்டத்தை பார்க்கிறவோ, நம்ம எதுவும் போகாம இருக்கோமோ, நம்ம எதுவும் டச் பண்ணாம இருக்கோமோ, ஸ்ரீ ராமஜெயம்ங்கிறத சொல்லணுமா அப்படிங்கிறதெல்லாம் மனதுல நிறைய ஓடிக்கிட்டே இருக்கும். இன்னைக்கு ராமபிரானோட புகழ் பெருமை, ஆஞ்சநேயரனுடைய புகழ் பெருமை எல்லாம் கடந்து வர வேண்டிய தருணம் கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். அட ராமராஜ்ன்னு சொன்னா கூட பாருங்களேன் எப்படி இருக்கும்னு, அப்ப ராமராஜ்யம் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் கடகராசி நேயர்களுக்காக உண்டு. அப்புறம் இந்த தூது போறது, சமாதானம் பண்றது, குழந்தைகளை சமாதானம் பண்றது, அப்புறம் ஏதாவது ஜில்லுன்னு பொருள் வாங்கி கொடுக்கறது, வெயில் ஜாஸ்தி அடிக்குது இல்லை. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரையிலும் விட்டு கொடுத்து போறவன் கெட்டு போவதில்லை. நாணல் போல் வளைவதுதான் வாழ்க்கையாகுமா. வளைஞ்சு கொடுத்து போயிட்டீங்கன்னா கண்டிப்பா ஜெயிச்சிடுவீங்க. பொன் பொருள் சேர்க்கை, அமௌண்ட் ஹாஸ் பீன் கிரெடிட்டடுங்கிற மெசேஜ். மாத கடைசியா இருந்தாலும் பற்றாக்குறை அப்படிங்கிறது இருக்காது. நல்ல சுபிக்ஷமான ஒரு தருணம் அப்படிங்கிறது இருக்கும். மணி ஃப்ளோ இன்னைக்கு கொஞ்சம் திருப்தியா இருக்கும். சார் கேட்ட பக்கம் கேட்ட உதவித்தொகை கிடைச்சிருச்சு சார், நமக்கு வேணுங்கிற ஃபண்டு நம்மகிட்டே இருக்கு, கொஞ்சம் சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம் சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்தவரோட கைகளை எதிர்பார்த்து இருந்தாலுமே நம்பிக்கை அப்படிங்கிறது அந்த கையில இருக்கும். நான் கையின் நம்பிக்கைன்னு தான் சொன்னேன், வேற எதையும் சொல்லலை நேயர்களே, நீங்க வேற எதுக்குன்னு நினைச்சுக்காதீங்க. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரை விடாது கருப்பு, கொஞ்சம் மூடு ஸ்விங் அப்படிங்கிறது ஜாஸ்தி இருக்கும். காலையில இருக்கிற எண்ணமோ சிந்தனையோ செயலோ மாலை நேரத்துல நிச்சயம் இருக்காது. அப்ப ஆடை அணிகள், ஆபரண சேர்க்கை, பொன்பொருள் சேர்க்கை, மனதுக்கு கவலை தர வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் இருந்தாலுமே ஒரு மூடு வேரியன்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு நாள் இருக்கும். யாரை நம்புறது, யாரை நம்பக்கூடாது, இவங்களை நம்பி இறங்கவும் முடியல, இவங்களை நம்பி ஒரு ரகசியத்தை சொல்லவும் முடியல, ஆஹ் தனியாவே அப்படின்னு தனி ஆவர்த்தனமா கொஞ்சம் தனிமை தான் சார் ரொம்ப பிடிக்குது அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். தனியா விட்டாங்க சார், தனித்தவுளு தனித்தவுளுன்னு என்னை தனியா விட்டுட்டாங்க அப்படின்னு யாராவது நம்பி வாங்க, இங்க வரேன் அங்க வரேன், ரெண்டு பேரும் மிட் பாயிண்ட்ல மீட் பண்ணி போனாங்கன்னா உங்களை சுத்தல்ல விட போறாங்க, அலைச்சல்ல விட போறாங்க. இந்த கூகுள் மேப், இந்த வாட்ஸ்அப்ல இருக்க லொக்கேஷன்லாம் தான் உங்களை கொண்டு போய் கரெக்டாக சேர்க்குது. ஆனாலும் அதுல ஒரு சின்ன ஒரு தடுமாற்றம் அப்படிங்கிறது கன்னிராசி நேயர்களுக்காக இன்னைக்கு இருக்கும். ஆமா சார் லொக்கேஷன் சரியா கிடைக்கல அப்படின்னு, இந்த இந்த லொக்கேஷனை சரியா சொல்லலை அப்படிங்கிற நிலை கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பொன் பொருள் சேர்க்கை, ஆடை அணிகலன் ஆபரண சேர்க்கை. நெல்லுக்கு பாயிற தண்ணி கொஞ்சம் புல்லுக்கும் பாயும் துலாம் ராசி நேயர்களே. பரவாயில்லன்னீங்கன்னா ரொம்ப நல்லது. இல்லை புல்லுக்கு போற தண்ணியவும் நான் மிச்சம் பண்ணுவேன், நான் பக்கெட்ல புடிச்சிருவேன், மிச்சம் மீதி பண்ணுவேன் அப்படின்னா மாட்டிக்க போறது நீங்களா தான் இருக்கும். பரவாயில்லன்னு அனுசரிச்சு போங்க, விட்டு கொடுத்து போங்க, வளைந்து கொடுத்து போங்க, நிறைய காரியங்கள் ஜெயிக்கலாம். காரியம் பெருசா வீரியம் பெருசான்னா காரியம்தான் பெருசு தனுசு ராசி நேயர்களே. வீரியம், வீம்பு, நான் அப்படிங்கிற மமதை இதெல்லாம் பெருசு கிடையாது.
ஆரிய கூத்தாடினாலும் காரியத்தில் கண்வையடா தாண்டவக்கோனே அப்படின்னு ரோசப்படக்கூடாது, கோபப்படக்கூடாது, ஆத்திரப்படக்கூடாது. அப்புறம் டிங்டாங் கொரியர் சர்வீஸ்லாம் ஆரம்பிக்கிற மாதிரி ஒரு நிலைமைங்கிறது வந்துடும். கோபத்தையும் ஆத்திரத்தையும் தள்ளி வச்சுட்டு இன்னைக்கு நாளை பார்த்தாலே காரியங்கள் ஜெயமாகும். அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் வாழ்ந்தாலும் இந்த உலகம் பேசும், தாழ்ந்தாலும் திட்டுவாங்க. அப்போ யாரு பெத்த பிள்ளையோ தெரியல அப்படின்ட்டுருவாங்க. அதே மாதிரி நல்லா வாழ்ந்துட்டீங்கன்னா, அட எங்க பக்கத்து வீட்டுக்கு எய்த்த வீட்டுக்கு தெரிஞ்சவங்க தான்ப்பா அப்படி அப்படி புகழும் பெருமையுமா சொல்லுவாங்க. பொண்ணோடு மணி உண்டானால் எல்லாரும் உங்க சொந்தக்காரங்க, பானையிலே சோறு இல்லைன்னா பூனையும் நமக்கு பகை அப்படிங்கிறத விருச்சிகராசி நேயர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அப்போ அந்த சொந்த பந்தத்திடம் கொஞ்சம் இடைவெளி விட்டு லெவலா இருந்தீங்க அப்படின்னா அது நன்மை தர வேண்டிய அமைப்பு. அதே மாதிரி விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்டு இன்றைய நாளை பாருங்க. யார் உங்களை விமர்சனம் பண்றாங்களோ நீங்க வளர்றீங்கன்னு அர்த்தம். உங்க வளர்ச்சியை நினைச்சு ஆனந்தப்படுங்க. விமர்சனங்களுக்கு எதுக்கு செவி சாய்க்கணுமோ அதுக்கு மட்டும் செவி சாய்ங்க. ஒரு லெவலை தாண்டி போய் நீங்க சேவெல்லாம் பண்ண முடியாது, உதவியெல்லாம் செய்ய முடியாது. நம்மளே உதவி வாங்குற கண்டிஷன்ல தான் இருக்கும். இல்லை நான் யாருக்குன்னு போய் உதவி செய்யறது சார். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் டென்ஷன் படபடப்பு இருந்துகிட்டே இருக்கும். ஞாபக மறதி. ஆமா சார், பொருளை இங்க வச்சேன், ரிமோட்டை வச்சேன், ஃபோனை வச்சேன், சார்ஜரை வச்சேன், சார்ஜர் ஒயரை வச்சேன், எங்க போச்சுன்னு தெரியல அப்படின்னு. இந்த அயன் பண்ணாத சொக்கா, அவசர அவசரமா கிளம்பி போறது, திருதிப்புன்னு வந்துட்டாங்களே வீட்டுக்கு அப்படிங்கிறது, திருதிப்புன்னு காரியங்கள் நடத்துறது, உடனே வா அப்படின்னு இன்ஸ்டன்ட் காஃபி, இன்ஸ்டன்ட் ஜூஸு, இன்ஸ்டன்டா எல்லாம் செய்ய வேண்டிய தருணங்கள் தனுசு ராசி நேயர்களுக்காக. இந்த இன்ஸ்டன்ட்னு வந்துட்டாலே ஒரு படபடப்பு, ஒரு பரிதவிப்பு, ஒரு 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 லாஸ்ட் மினிட் ரஷ் அப்படிங்கிறது கொஞ்சம் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஆங்ஸைட்டி, டென்ஷன் எல்லாமும் இருக்கும். தூக்கமின்மை ஒரு சின்ன ஒரு ப்ராப்ளமா தான் இருக்கும். தூங்கும் போது தான் பெரிய பெல்ல டங்குன்னு அடிப்பாங்க. ஆஹா, தூங்கும் போது தான் நாலஞ்சு தடவை ஃபோன் அடிப்பாங்க. இந்த ரெண்டு டு நாலு ஃபோன் வந்தாலே சார் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸா இருக்கு அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம் தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். அப்ப ரெண்டு மணில நாலு மணி வரைக்கும் ஃபோன் வரும். கொஞ்சம் சைலண்ட் சைலண்ட்ல போட்டு வச்சுக்கோங்க. காலிங் பெல் அடிப்பாங்க, பெல்லை ஆஃப் பண்ணி கூட வச்சுக்கோங்க. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரை லாபம் ஒண்ணே அப்படின்னு எழுத வேண்டிய தருணம். இந்த கண்ணாடி டம்ளருக்குள்ள எலுமிச்சம்பழத்துல போட்டு வச்சா லாபம் வருது அப்படின்னு, புலி வருது அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். சின்ன லாபமோ பெரிய லாபமோ, சின்ன கல்லோ பெத்த கல்லோ, ஆகக்கூடிய லாபம்னு எழுத வேண்டிய தருணங்கள் நிச்சயம் இருக்கும். பொன்பொருள் சேர்க்கை, அமௌண்ட் ஹேஸ் பீன் கிரெடிட்டடுங்கிற மெசேஜை பாக்குறப்ப அதை டெலீட் பண்ண கூட மனசு வராது. இதே மாதிரி இன்னொரு பத்து மெசேஜ் வந்தா நல்லா இருக்குமே, மணி ஃப்ளோவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இருந்த மகர ராசி நேயர்களுக்கு கூட நல்ல மணி ஃப்ளோ அப்படிங்கிறது இன்னைக்கு நாளினுடைய அமைப்புல கண்டிப்பா இருக்கும். அதே மாதிரி உங்களை பத்தின செல்ஃப் விளம்பரம் செய்யாம இருந்தீங்கன்னாலே நிறைய காரியங்கள் ஜெயமாகும். ஜோதிடத்தின் மீதும் பரிகாரங்களின் மீதும் பூஜை வழிபாடுகள், பிரார்த்தனைகள், யஜ்யங்கள், சகுன சாஸ்திரங்களின் மீதும் அதிக ஈர்ப்பு கொண்ட மகர ராசினியருக்கு காரியங்கள் கைகூடும், பொன்பொருள் சேர்க்கை கைகூடும், நாணயத்தை காப்பாத்திடுவீங்க. மணி ஃப்ளோ ரொட்டேஷன் அப்படிங்கிறது சிறப்பான முறையிலேயே அமையும். ஒன்னே ஒண்ணு, சண்டைக்கு மட்டும் போகக்கூடாது. இந்த பலிக்கு பலி புலிக்கு பலி நான் எடுத்துட்றேன் வச்சிட்றேன், நீங்க நான் உங்களை எடுத்து வச்சிருவாங்க, பார்த்துக்கங்க. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் மெதுவாகவே போற மாதிரி இருக்கும். இரும்பு பொருட்களின் மீது மோதிக்கிறதோ இல்லை இரும்பு பொருட்களை கையில எடுத்து கொஞ்சம் தேட வேண்டிய தருணங்கள். இந்த கத்திரிக்கோல், அப்புறம் இந்த இரும்பு பொருள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் தேட வேண்டிய தருணங்கள் கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். சனி பகவான்னாலே இரும்பு பொருள் தானே. அப்ப இரும்பு சத்துள்ள உணவுப் பொருட்கள் எது, பேரிச்சம்பழம், கீரை வகைகள், காய்கறி வகைகள், இதெல்லாம் கூட தேடி போய் வாங்க வேண்டிய தருணம் கும்பராசி நேயர்களுக்காக நிச்சயம் இருக்கலாம். இதற்கான சின்ன விரயம் அப்படிங்கிறது இருக்கும். பற்றாக்குறை இருக்கும். சார் கொஞ்சம் பத்தல சார், கொஞ்சம் இங்கிருந்து எடுக்கலாமா அங்கிருந்து எடுக்கலாமா, இல்லை ரெண்டு மூணு அக்கௌண்ட்ல இருக்க பணத்தை ஒன்னா சேர்த்து ஒரு ஐநூறு ஆயிரமா வித்ட்ரா பண்ணிக்கலாமா, இந்த ஏடிஎம்ல இரநூறு முந்நூறுலாம் வரமாட்டேங்குது, இருந்தா கூட வித்ட்ரா பண்ணிடுவோம் சார் அப்படின்னு. இந்த வித்ட்ராவல் அப்படிங்கிறது கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். பண பற்றாக்குறையை உணர்வதற்கான ஒரு நாளாக இருக்கும். அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பண பற்றாக்குறை அப்படிங்கிறது நிச்சயம் இருக்காது. மதிப்பு மரியாதை கௌரவத்துக்காகவே நிறைய காரியங்கள். நீ நடந்தால் நடையழகு, நீ பேசும் தமிழழகு, மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும். மங்கள காரியங்கள், மங்கள வாத்தியங்கள், மங்களகரமான நிகழ்வுகள், வாங்க வாங்கன்னு சொல்லியே வாய் வலிக்க வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது. உறவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய மீனராசி நேயர்களுக்கு, உரிமைக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய மீனராசி நேயர்களுக்கு சில உறவுகளை தவிர்க்கவும் முடியாது, தள்ளி வைக்கவும் முடியாது. ஆனந்தமயமான தருணம் அப்படிங்கிறது ஜாஸ்தி இருக்கும். குடும்பத்துல நிம்மதி, சந்தோஷம், பெற்றோர் பெரியவர்களிடத்துல அதிக மதிப்பு மரியாதையெல்லாம் கொடுத்து பெற வேண்டிய தருணம். பிள்ளைகள்கிட்ட நல்லா அவங்களோட எதிர்காலத்தை நம்பிக்கை தர வேண்டிய அமைப்புங்கிறது ஜாஸ்தி இருக்கும். தகப்பனார் தகப்பனார் வழி உறவுகள், அப்பாவை பத்தி ஒரு பெருமையாவது பேச வேண்டிய நிலை கண்டிப்பா இருக்கும். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள் அமையணும்னு நான் மானசீக குருவான்னு நினைக்கிற ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து வயலூர் முருகனை உடன் அழைத்து உங்களிடம் விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
வெறும் இருபத்தொன்பது ரூபாயில் ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.